தமிழ்நாட்டு மாரியம்மன் கோயில்களில் தலைமை கோயிலாக சமயபுரம் சொல்லப்படுகிறது. இங்கு திருவிழா தொடங்கிய பின்னால்தான் மற்ற மாரியம்மன் கோயில்களில் திருவிழா தொடங்குவது ஐதீகமாம். மஞ்சள் உடையும் மனசெல்லாம் பக்தியுமாக எளிய மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். திருச்சியின் எல்லா திசைகளிலிருந்தும் வெறுங்காலில் நடந்தே வருகிறார்கள். வேண்டியது வேண்டியபடி கிடைக்க வருகிறார்கள். நேர்த்திக்கடன் தீர்க்க வருகிறார்கள். லட்சம் பிள்ளைகளை அரவணைக்க ஒரு தாய் இருக்கிறாள் என்கிற நம்பிக்கையில் வருகிறார்கள். அநீதிகளையும் தீமைகளையும் அழிக்கும் ஆதிசக்தியின் அம்சமாக சமயபுரம் மாரியம்மன் மூல தெய்வமாக சாமுண்டி தேவி என அழைக்கப்படுகிறாள். மகிஷாசுரனை வதை செய்த மாபெரும் சக்தியின் கோப வடிவம் அவள். கோபத்திலும் கருணை காட்டும் தெய்வம். தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் பரிகாரத்தலமாக திகழ்கிறது திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில். காவிரியின் வடகரையில் கம்பீரமாக அமைந்துள்ளது.
மகாவிஷ்ணுவின் தசாவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணரும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிக்கின்றனர். இறைவனின் திருவிளையாடலால் அந்த இரு தெய்வீக குழந்தைகளும் இடமாற்றப்படுகின்றனர். வஞ்சகன் கம்சன் இதை அறியவில்லை. குழந்தையைக் கொல்ல துணிந்து தேவகியின் அறைக்கு செல்கிறான் கம்சன். ஆனால் அவன் நெருங்கும் முன்னே அக்குழந்தை தனது உண்மையான மகாசக்தி ரூபத்தை காட்டி நின்றது. அன்னை 8 கரங்களில் எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி நின்றாள். இவ்வுலகை காக்க அவதரித்த அந்த மகாமாரி கண்கண்ட தெய்வமாக சமயபுரம் மாரியம்மனாக இன்று மக்களால் பூஜிக்கப்படுகிறார்.
ஆதியில் 108 திவ்ய தேசங்களின் தலைமை பீடமான ஸ்ரீரங்கத்தில் அண்ணன் அரங்கனுடன் உக்கிர ரூபிணியாக கோயில் கொண்டிருந்தாள் மாரியம்மன். அவளின் கோரை பற்களும் சிவந்த கண்களும் ஆங்கார ரூபமும் கண்டு பூசகர்கள் அஞ்சினர். அவளின் சினம் தணிக்க வழி தேடினர். கோயிலின் ஜீயர் சுவாமிகள் அன்னையை வேறு இடத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபடலாம் என முடிவெடுத்தார். அன்னையின் திருவுருவைச் சுமந்து கொண்டு பக்தர்கள் கண்ணீருடன் காட்டுப்பாதையில் பயணித்தனர். அவர்கள் பாண்டியர் படையெடுப்பால் அழிக்கப்பட்டு வேப்பமரக் காடாக மாறியிருந்த கண்ணனூர் என்ற பாழடைந்த கோட்டை பகுதியை அடைந்தனர். முன்னொரு காலத்தில் சிவன் யமனை சம்ஹாரம் செய்ததால் நோய்களின் அதிபதியான மாயாசூரன் பூவுலகில் நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான்.
மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கிணங்க அன்னை மாயாசூரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்தாள். வதம் செய்த அசுரர்களின் தலைகளை தனது ஒட்டியாணமாக அணிந்து நோய்களின் கொடுமையிலிருந்து மக்களை காப்பாற்றினாள். இன்றும் கருவறையில் அம்மனின் வலது புற்கமல திருப்பாதம் மாயாசூரனின் தலை மீது இருப்பதை நாம் காணலாம். இங்குள்ள மூலவரின் திருவுருவம் மரத்தால் செய்யப்பட்டு அதன் மேல் சுதை வேலைப்பாடுகள் செய்யப்பட்டது ஒரு தனித்துவமான அம்சமாகும்.
தங்க ஜடாமகுடம், வைரப் பட்டைகள், வைரக் கம்மல்கள் மற்றும் மூக்குத்தியுடன் குங்குமமேனிகளாய் அன்னை அருளொளி வீசி காட்சியளிக்கிறாள்.
தனது 8 கரங்களிலும் கபாலம், மணி, வில், பாசம், கத்தி, சூலம், அம்பு, உடுக்கை ஆகிய ஆயுதங்களைத் தாங்கி சுகாசனத்தில் அமர்ந்துள்ளாள். ஸ்ரீரங்கத்து பக்தர்கள் அந்த வேப்பங்காட்டில் ஒரு ஓலை குடிசை கட்டி கண்ணனூர் மாரியம்மன் என்று பெயரிட்டு அவளை அங்கே வைத்துவிட்டுச் சென்றனர்.
போசள வம்சத்து அரசர்கள் கண்ணனூரை தங்கள் ஆட்சியின் தென்பகுதிக்கு தலைநகரமாக வைத்து 13ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்தனர். அங்கு வாழ்ந்த வாணிபக் குழு சில கோட்பாடுகளைப் பின்பற்றி வாழ்ந்தது. அப்படியான குழுக்களை சமயம் என்று அழைக்கும் மரபிருந்தது. அதனால் அந்த வாணிபக்குழு வாழ்ந்த ஊரை அவர்களை முன்வைத்து சமயபுரம் என்று அழைக்கும் பழக்கம் வந்தது. போசளர்கள் நலிந்து திருவண்ணாமலை சென்ற பின்னால் இந்த வாணிக சமூகமே மேலோங்கியது. இதனால் கண்ணனூர்புரம் என்பது போய் சமயபுரம் வரலாற்றில் நிலைத்துவிட்டது.
குளிர்ந்த வேப்பங்காற்று அவளை குளிர்விக்க தேவி கொஞ்சம் சாந்தமானாள். தானு கோயில் கொண்ட இடத்தைச் செழிக்கச் செய்ய மனம் கனிந்தாள். தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர பேரரசர் தன் படைகளோடு அந்த கண்ணனூர் காட்டில் முகாமிட்டார். மன்னரின் கனவில் தோன்றிய அம்மன் தனக்கு கோயில் எழுப்ப ஆணையிட இன்று நாம் காணும் இந்த பிரம்மாண்டமான திருக்கோயில் உருவானது. கருவறையில் உள்ள மாரியம்மன் முற்றிலும் சுதையாலான உருவமாகும். அதனால் மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. அபிஷேகத்தால் ஏற்படும் சிதைவுகளைத் தவிர்ப்பதற்காகவே உலோகத்தாலான உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மற்ற சில கோயில்களைப் போல் கோப முகமாக இல்லாமல் அன்பும் அருளும் துலங்கும் முகத்தோடு சமயபுரம் மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார்.
மேலும் இந்த மாதிரி கதைகளை பார்க்க டெம்பிள் தர்ஷன் சேனல்லே சப்ஸ்கிரைப் செய்யுங்க.